அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரேகியின் உயிர்த்தன்மை பற்றி பார்க்க இருக்கிறோம். ரே என்ற சொல்லுக்கு இறைவனால் படைக்கப்பட்ட பிரபஞ்சத்தையும், கி என்பது சக்தி என்றும் பொருள்படும். எனவே ரேகி என்பது இறையாற்றல், கடவுளினுடைய சக்தி, பிரபஞ்ச சக்தி அப்படின்னு சொல்லலாம். ஜப்பான் தேசத்தில் இருக்கக்கூடிய தோஷிஷா கிறிஸ்துவ பல்கலைக்கழகத்தில் முதல்வராக டாக்டர் மிகாவோ உசியி அப்படின்னு இருந்தார். அவர்கிட்ட ஒரு மாணவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. இந்த கேள்வியானது, ஜீசஸ் இயேசு கிறிஸ்து எப்படி தன்னை பின்பற்றியவர்களுக்கு குணமளித்தார் அப்படின்னு கேட்குறாரு. இதற்கான விடையை வந்து முதல்வர் உசியி அவர்களுக்கு சொல்ல தெரியல. அதனால் அதனை அதனை ஆராய்ச்சி செய்யணுன்றதுக்காக புறப்படுறாரு. இயேசுவை போலவே அதிசயங்களை நிகழ்த்துவதாக சொல்லப்படும் புத்த நெறியின் மீது கவனம் செலுத்துகிறாரு. அவரது பயணம் கடைசியாக ஜென் துறவிகளிடம் போய் முடியுது. அங்கே அவர் பல வகையான சூத்திரங்களையும் புத்தரின் போதனைகளையும் கற்றார். அவ்விடமிருந்த புத்த துறவிகளின் அறிவுரைக்கு ஏற்ப தியானம் செய்ய தொடங்கினார். குரியாமா என்ற புனித மலையின் உச்சியில் அமர்ந்து இருபத்தோரு நாட்கள் தியானம் செய்தார். அந்த தொடர் தியானமும் உள்ளானோன்பும் அவருக்கு ஞானம், என்லைன்மெண்ட் கிடைக்க செய்தது. அப்போது அவரது நெற்றியின் மீது புனித ரேகி அடையாளங்கள் பொன்னிற ஒளி வந்து மோதியது. அது சமயம் ஒரு தெய்வீக குரலும் கேட்டது. அந்த புதிய காட்சியின் தாக்கம் மிக பலமானதாக இருந்ததனால் உசியி தியானத்திலிருந்து விழித்து கொண்டார். அடுத்த நாள் அவர் ஜென் துறவி மடங்களுக்கு வந்தார். அங்கே ஒரு துறவி கொடிய மூட்டு வலியால் அவதிப்பட்டிருப்பதைக் கண்டார். துறவியின் மூட்டின் உசியி இயல்பாக தம் கைகளை வைத்தார். துறவி வலியிலிருந்து நிவாரணம் பெற்றார். இவையெல்லாம் ரேகி ஆற்றலை மீட்டு கொணர்ந்த டாக்டர் உசியின் வாழ்க்கையில் ஏற்பட்ட அதிசய அனுபவங்கள். அவர் என்லைட்மெண்ட்டில் ஒரு சில தத்துவங்களை புரிந்து கொண்டார். அது என்ன அப்படின்னு சொன்னால், எந்த செயலாலும் சரி, போதித்தாலும் கூட அங்கே ஆற்றல் பரிவர்த்தனை, எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் எனர்ஜி இருக்க வேண்டும் என்று கண்டுகொண்டார். இத்தகைய பரிவர்த்தனை இருந்தால்தான் ஒரு மனிதனை கர்ம வினையிலிருந்து விடுவிக்க முடியும். கைமாறு இல்லை என்றால் அந்த காரியம் முழு பயனை தராது என்று உணர்ந்தார். இதை தான் உபதேசித்தார். இந்த ரேக்கியினுடைய பரிவர்த்தனை அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதத்தினுடைய சக்திகளை இந்த மனித உடம்பில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களின் இணைக்கிறது தான் அந்த பரிவர்த்தனை அப்படின்னு பேர். இந்த பரிவர்த்தனை ஒன்று, அதாவது ஒன்றை கொடுத்தால்தான் மற்றொன்றை பெற முடியும் என்ற இயற்கை கோட்பாட்டினுடைய அடிப்படையை அவர் தெரிஞ்சு கொண்டதுனால தான் இந்த ரேக்கியானது நூறு சதவீதம் வேலை செய்ய தொடங்கியது. நாமும் சிகிச்சை அளிக்கும் பொழுது இறைவனுக்கு உதவி செய்வதாகவோ அல்லது இறைவனுக்கு நாம் நன்றி கடன் செலுத்துவதாகவோ நினைத்து கொண்டு சிகிச்சையை செய்யும் பொழுது, முழு ஈடுபாடுடன் அந்த ஒரே சிந்தனையில் செய்யும் பொழுது அந்த சிகிச்சையானது நூறு சதவீதம் வேலை செய்கிறது. என்னால் ஒரு விஷயம் செய்ய முடியும் என்றால் உங்களாலும் அது முடியும் என்று ஃபஸ்லுர் ரஹ்மான் என்ற ஒரு அக்குபஞ்சர் மாஸ்டர் அடிக்கடி சொல்லுவார். ஏனென்றால் பயிற்சியும் முயற்சியும் தான் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பரிமாணத்தையும் கட்டங்களாக பிரித்து மேலே நம்மளை கொண்டு செல்கிறது. இப்படிப்பட்ட இந்த மேன்மையான பரிமாற்றங்களை பரிமாணங்களை அடங்கியது தான் அந்த ரேக்கி. ரேக்கி என்பது உள் உணர்வுகள் உடன் செயல்பட வேண்டும், தியாக மனப்பான்மை இருக்க வேண்டும், பிரபஞ்சத்தினுடைய ஈடுபாடு இருக்க வேண்டும். இவைகள் இருக்கும் பொழுது ஒரு மனிதன் ரேக்கியில் முழுமையாக ஈடுபட்டு குணப்படுத்துதல், தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளுதல், அருகில் இருப்பவருக்கு குணப்படுத்துதல், சுற்றி இருப்பவருக்கு குணப்படுத்துதல், இப்படி எல்லாம் எதை வேணாலும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.